ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த நந்தியாவட்டத்தை வச்சு எப்படி நம்ம மாலை மாதிரி அழகாக கட்டுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து மல்லிகைப்பூ கிடையாது, தெரியுதா? நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து மல்லிகைப்பூ கிடையாது, நந்தியாவட்டம்னு சொல்லுவோம்ல அந்த பூ. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மலராது, இந்த மாதிரி முக்காக இருக்கும். இது வந்து சீசன் டைமில் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிமாண்டாக இருக்கும். இதை நம்ம இன்றைக்கி எப்படி சூப்பராக கட்டி நம்மளும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அழகாக வச்சுட்டு போகலாம் மாலை மாதிரி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து பூ எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு பூ கட்டுற நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் பூ எவ்வளோ கட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லென்த்து போதும் எனக்கு. இதுவே எனக்கு அதிகம்தான். நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நான் ஒரு 5 சுற்று இல்லாட்டி 6 சுற்று. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பூ கட்டுற மாதிரி இல்லாமல் இது நம்ம மாலை மாதிரி கட்ட போகிறோம். எனக்கு இந்த அளவுக்கு மொத்தம் போதும், சரிங்களா? நான் வந்து எத்தனை எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைனு 5 லைன் இருக்குது எனக்கு. இந்த இடம், அதாவது நம்ம லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் இந்த நூல், அதோட லைட்டாக மடித்து வச்சுட்டு நூலை இது போல் ஒரு சுற்று சுற்றி நம்ம நார்மலாக பூ கட்டுவோம்ல அந்த மாதிரி இங்கே ஒரு நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு பூ கட்டுறதுக்கு போதுமான அளவு. நான் வச்சுருக்க பூக்கு இப்போ இந்த நூலே ஜாஸ்தி. உங்கள்கிட்ட எவ்வளோ பூ இருக்கோ அதை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இங்கேருந்து கட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு கட்ட முடியாது, அதனால் ரவுண்ட் பண்ணி முடிச்சு போட முடியாது. அதனால் நம்ம இதை விட்டுருக்கோம். விட்டுட்டு நான் என்னோடய விரலுக்கு நேராகவே இந்த த்ரெட்டை இப்படி வச்சுக்கிறேன். இந்த முடிச்சு வந்து நம்ம இந்த கை நுனியில் இருக்கணும், விரல் நுனியில். ஓகேங்களா? இப்போ பூவை எடுத்து நூல் எப்படி இருக்கோ அதே மாதிரி, அதாவது உங்களுக்கு பூ மாலை வந்து உங்களுக்கு பெருசாக குண்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் முக்கால்வாசி காம்பில் வந்து நாட்டு விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு அழகாக பூ கடையில் எப்படி விற்கிறாங்களோ அந்த மாதிரியே வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து இதுதான் ட்ரிக். சென்டரில் நீங்கள் நாட்டு விழுகிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் பூவெல்லாம் எங்கேயுமே ரொட்டேட் பண்ண தேவையில்லை. இந்த த்ரெட்டை மட்டும் உங்கள் விரலுக்கு நேராக இப்படி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்துட்டு உங்களுக்கு கணக்கு. இப்போ வந்து இந்த பூவை கரெக்டாக வந்து நான் எங்கே நாட்டு விழுகணுமோ அங்கே வச்சுக்கிறேன். இந்த விரல் நுனியில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் போட்ட முடிச்சிருக்கு. பூவை வந்து நூலுக்கு நேராகவே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? தெரியுதா? நூலுக்கு நேராக பூ வச்சு, நூலுக்கு நேராக வச்சு பூவுக்கு மேலே எடுத்துகிட்டு போய் ரைட் ஹேண்டில் இருக்க த்ரெட்டை பூவுக்கு மேலே எடுத்துகிட்டு போய் கீழே காம்பு கொண்டு வந்துட்டு பார்த்தீங்களா? காம்புக்கு கீழே த்ரெட்டு வந்து இந்த இடத்துல வந்து பிடிச்சிக்கோங்க.
ஓகேங்களா? இந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டோமா? நெக்ஸ்ட்டு பூ எடுத்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், நூலுக்கு நேராக தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பூ கிராஸில் அதுவே போயிடுச்சு. நான் த்ரெட்டை நேர் பண்ணேன் அப்படின்னா இந்த பூ கிராஸில் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். த்ரெட்டுக்கு நேராக இந்த பூ வந்துடும். இந்த பூவை பூவுக்கு மேலே ஃபஸ்ட்டு வச்ச பூவோட காம்புக்கும் செகண்டாக வச்சுருக்க பூவோட, அதாவது இப்போ லாஸ்ட்டாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூவோட காம்புக்கு கீழே தான் வரணும் நூல். மேலே போய் பூவுக்கு மேலே போய் கீழே வரும். மாலை கட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி கொண்டு போய் இப்படி வருவாங்க, இப்படி கொண்டு போய் இப்படி வருவாங்க. சேம் அதே தான். நெக்ஸ்ட்டு இந்த பூவை நான் த்ரெட்டுக்கு நேராக வைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க தெரியுதா? ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸ் லாஸ்ட்டாக வச்ச பூ வந்து த்ரெட்டுக்கு நேராக, அகைன் பூவுக்கு மேலே காம்புக்கு கீழே, அடுத்து மறுபடியும் இதே பொசிஷனில் லாஸ்ட்டு பூ தெரியுதா? ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட்டு எல்லா பூவுமே கிராஸாக போயிடுச்சு. இந்த பூ வந்து நூலுக்கு நேராக இருக்குது. பூவோட காம்பு வந்து இந்த இடத்துல நாட் போடுறீங்கன்னா எல்லா பூவுமே இந்த இடத்துல நாட் இருந்தால் தான் உங்களுக்கு ஈவனாக பூ வந்து மாலை மாதிரி அழகாக கிடைக்கும். ஃபினிஷிங் வந்து எல்லா பூவுக்குமே இந்த இடத்துல நீங்கள் க்ரிப்பாக பிடிச்சிக்கணும். லூஸ் விட்டிங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே லூஸாகி வந்துகிட்டே இருக்கும். லல்லன்னு இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி அலக்கலக்கான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிரும். நீங்கள் வந்து இந்த இடத்த நல்லா க்ரிப் பண்ணி பிடிச்சிக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா பூவையுமே நம்ம வந்து கட்ட போகிறோம். நீங்கள் த்ரெட்டை மட்டும் கணக்கு பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. பூவுக்கு மேலே காம்புக்கு கீழே வரணும் நூல், அவ்வளோதான். பூவுக்கு மேலே காம்புக்கு கீழே. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டாக கிடச்சிருச்சா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போக போக இப்படியே மேலே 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 அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம எல்லா பூவையும் கட்டிட்டு பார்ப்போமா? அதே மாதிரி தான் நேராக தான் வைக்கிறேன் பாருங்கள், தெரியுதா? காம்பு வந்து இந்த த்ரெட்டுக்கு நேராக தான் வைப்பேன். வச்சு பூவுக்கு மேலே காம்புக்கு கீழே அழகழகாக இந்த மாதிரி கட்டி தான் கடைங்களில் பார்த்தீங்க, பூக்கடைங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணி வச்சுருவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூபா 400 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ ஆகட்டும் முல்லைப்பூ ஆகட்டும் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து மலர்ந்து போயிடும். அதனால் நிறைய பேர் வந்துட்டு இப்போ இந்த பூ வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு இப்படி இருக்குது, இது என்னடா நம்மளுக்கு இப்படி அழகாக வரல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. என்னன்னு நான் சொல்கிறேன், ஒரு ட்ரிக் இருக்குது இதில்.
டைட் பண்ணுறதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது, அதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த இடத்த நல்லா பிடிச்சிட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக டைட் கொடுங்க. க்ரிப்பாக நல்லா டைட் கொடுத்து ஒரு ப்ரெஷர், அவ்வளோதான். பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா? நல்லா அழகாக கோர்த்த மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? நவுத்தி நவுத்தி கொண்டு போகணும், நம்மளுக்கு ரவுண்டாக வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் கையை பாருங்கள் ஒரே இடத்துல தான் வச்சுருக்கேன். என்னோடய விரலை வச்சு அந்த காம்பை மட்டும்தான் நான் நவுத்தி விட்றேன். பூவோட காம்பை என்னோட எல்லா பூ வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூ, அதாவது இந்த நூலோட டைரெக்ஷனில் தான் நான் வந்து காம்பை பார்த்து வைப்பேன். எப்போவுமே பூ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விரலை பார்த்து, அதாவது வெளி சைடு இருக்கணும், காம்பு நம்ம விரலுக்கு உள் சைடு இருக்கணும். இருக்கும். இதில் நம்ம கட்டி பழகிட்டோம் அப்படின்னா மல்லிகைப்பூவில் வந்து ட்ரை பண்ணலாம். முல்லைப்பூ, எல்லா பூவுமே, ஜாதி பூ, இந்த மாதிரி இருக்க அனைத்து வகையான பூவுலையுமே நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா பூவையும் கட்டிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எல்லா பூவுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டோம். விட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து இப்போ ஒரு முடிச்சு மாதிரி இந்த இடத்துல போட்டுடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே இது வந்து கலராது. அவ்வளோதான், இது வந்து கலராது. எவ்வளோ அழகாக வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். கொஞ்சம் கூட நம்மளுக்கு எந்த இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கேப்பே இருக்காது. கேப் இல்லாமல் நீங்கள் ஈவனாக ஒரே மாதிரி வச்சு கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆயிரும். நம்மக்கிட்ட இவ்வளோ தான் பூ இருந்துச்சு, அதனால் இவ்வளோ பூ வந்திருக்கு நம்மளுக்கு சூப்பராகவே. நம்ம சூப்பராக கட்டி முடிச்சிட்டோம். இது பார்த்திங்க அப்படின்னா குண்டு குண்டாக நம்ம நல்லா மல்லிகை பூவை எடுத்து கோர்த்த மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். நம்ம வந்துட்டு இதை இப்போது இந்த மாதிரி ஒரு ரொட்டேட் பண்ணி இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அழகாக நம்ம தலையில் வச்சுக்கலாம். குண்டு மல்லியை நல்லா உருண்டையாக கட்டின மாதிரி சூப்பராக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம இந்த இடத்துல ஒரு பின் குத்தி, அதாவது பின்னு சொல்லுவோம்ல, ஊக்கு குத்தி நம்ம அப்படியே தலையில் வந்து வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஃபைனல் ஃபினிஷிங்கு.
இதான் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஃபினிஷிங். இதுதான் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இவ்வளோ பூ கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டைட் பண்ணிடுங்க. நீங்கள் இவ்வளோ கட்டிட்டு டைட் பண்ணீங்க அப்படின்னா பாதி பூ பிஞ்சு கீழே விழுந்துடும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இவ்வளோ பூ கட்டிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் டைட், மறுபடியும் இவ்வளோ பூ கட்டிட்டு கொஞ்சம் டைட், அந்த மாதிரி டைட் பண்ணி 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 இந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு சூப்பராகவே கட்டி முடிச்சிட்டோம். மாலை கட்டுறதும் இப்படி தான் சேம் இதே மாதிரி. என்ன ஹைட் போக போக நம்ம கை கொஞ்சம் தூக்குற மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புக்கு வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாய்.